வாழ்க வையகம், வாழ்க வளம். எது வனமாகட்டும், இல்லை ஒரு சித்து ஆகட்டும், இல்லை ஒரு பொருளாகட்டும், இல்லை ஒரு மனிதராகட்டும், எது வேணுமோ எது வேணுமானாலும் நம்ம வர வச்சுக்க முடியும். எப்படி அந்த ரகசியம் எப்படி? சித்தர்கள் கையாண்ட விதம், ஞானிகள் கையாண்ட விதம், யோகிகள் கையாண்ட விதம் என்ன? உயிர்கலப்பு செய்வது. என்ன செய்யறது? உயிர்கலப்பு செய்வது. இவங்க கண்ணுக்கு தெரியாத வேலை தான் செய்வாங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச வேலை எதுவுமே செய்ய மாட்டாங்க. கண்ணுக்கு தெரியாத வேலை செய்வாங்க. அதாவது எப்படின்னா, ஆத்மா டு ஆத்மா கனெக்ஷன் கொடுக்கும். உடல்ல இருந்து ஒரு அதிர்வலைகள் போய் அடுத்தவர்களுடைய ஆன்மாவின் அதிர்வலைகளுக்குள் தொடர்பு கொண்டு அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிறதுக்கு பேரு தான் தவ வலிமை, தவ ஆற்றல், தியானம், பல வழியில சொல்லுவாங்க, தாந்திரீகம்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் நீங்க கத்துக்கணும். முதல்ல உங்க மனதை நீங்க வசியம் பண்ணி வச்சுக்கணும். மனது வந்து எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு பெல்ட் மாதிரி இருக்கணும். வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா கட்டிக்கலாம். மனது வந்து வந்து உங்களுக்கு சுருக்கு போடுற கயிறு மாதிரி இருக்கக்கூடாது. மனதை நீங்க தான் கையாளணுமே தவிர மனது உங்களை கையாளக்கூடாது. முதல்ல உங்களை பத்தி தான் நீங்க தெரிஞ்சுக்கணுமே தவிர அடுத்தவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க, உங்களுக்கு நீங்க சுயநலமா இருங்க. உங்க உடலை பாருங்க, உங்க மனதை பாருங்க, உங்க ஆத்மா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க உடலா மனமா ஆத்மாவான்னு தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாமே சாதிக்க முடியும். தயவு செய்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எது? உங்களை பற்றி, மற்றவர்களை பற்றி இல்லை. இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் எதுவும் பண்ண போறதில்ல. உலகியல் வாழ்க்கையில நீ வெற்றி பெற்றியா தோல்வி பெற்றியான்றது கணக்கே கிடையாது, கணக்கிலே வராது. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் வரும். உன்னுடைய வார்த்தைகள், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய அது எதுவோ, ஆத்மாவா உடலா மனமா, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உன்னை பற்றி உள்ளுலகத்தில் ஆராய்ந்து தெரிந்து தெளிவடைஞ்சா மட்டும்தான் இந்த உலகத்துக்கு நீ புண்ணியமா இருப்ப. இல்லைன்னா சுயநலமா இருப்ப. சுயநலம்னா எப்படின்னா தான் தனது தன்னுடைய சுற்றம் மற்றும் இது வரைக்கும் தான். அப்படி இருக்கக்கூடாது. நம்மால முடிஞ்சது இந்த உலகத்துக்கு எதையாவது ஒண்ணு செய்துட்டு தான் போகணும். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மக்களின் மனதில் யார் நிற்பாங்க? மக்களுக்காக உழைக்கிறவங்க தான் நிற்பாங்க. தன் மக்களுக்காக உழைக்கிறவங்க நிற்க மாட்டாங்க. நல்லா யோசனை பண்ணுங்க. இது வரைக்கும் மக்கள் மனதில் நின்றவர்களுடைய வாழ்க்கையை பற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க எல்லாரும் மக்கள், பொதுமக்களுக்காக உழைச்சவங்க தான். அதனால நாங்களும் பொதுமக்களுக்கு உழைக்கிறோம். எங்களோட கைகோர்த்து நீங்களும் உங்களால எந்த சேவை செய்ய முடியுமோ வந்து செய்யலாம். இது அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் குருஜி யோகராம் பாபுஜியின் ஒரு பணிவான வேண்டுகோள். நன்றி. வாழ்க வளமுடன்.